கோடையிலே இளைப்பாற்றிக் கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே தருநிழலே நிழல் கனிந்த கனியே, ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே, உகந்த தண்ணீரிடை மலர்ந்த சுகந்த மணமலரே, மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே, மென்காற்றில் விளை சுகமே சுகத்தில் உறும் பயனே, ஆடையிலே என்னை மணந்த மணவாளா பொதுவில் ஆடுகின்ற அரசே என் அலங்கல் அணிந்தருளே, ஆடுகின்ற அரசே என் அலங்கல் அணிந்தருளே. இன்புற நானை பிடத்தே பெற்ற பெருவைப்பே, ஏங்கிய போதென்றென்னை தாங்கிய நல் துணையே, அன்புற என்னுட்கலந்தே அன்னிக்கும் அமுதே, அச்சமெல்லாம் தவிர்த்தென்னை ஆட்கொண்ட குருவே, என் பருவம் குறியாதே என்னை மணந்த பதியே, இச்சையுற்றபடியெல்லாம் எனக்கருளும் துறையே, துன்பரமெய் அன்பருக்கே பொது நடம் செய்யரசே, தூய திருவடிகளுக்கென் சொல்லும் அணிந்தருளே, தூய திருவடிகளுக்கென் சொல்லும் அணிந்தருளே. ஒசித்த கொடி அணையேற்கு கிடைத்த பெரும் பற்றே, உள்மயங்கும் போது மயக்கு ஒழித்தருளும் தெளிவே, பசித்த பொழுது எதிர்கிடைத்த பால் சோற்று திரளே, பயந்த பொழுதெல்லாம் என் பயம் தவிர்த்த துறையே, நசித்தவரை எழுப்பி அருள் நல்கிய மாமருந்தே, நான் புணர நானாகி நண்ணிய மெய் சிவமே, கசித்த மனத்து அன்பர் தொழ பொது நடம் செய்யரசே, களித்தனது சொன்மாலை கழலில் அணிந்தருளே, களித்தனது சொன்மாலை கழலில் அணிந்தருளே. மனம் இளைத்து வாடிய போதென் எதிரே கிடைத்து வாட்டமெல்லாம் தவிர்த்தெனக்கு வாழ்வளித்த நிதியே. சினமுகத்தார்தமை கண்டு திகைத்த பொழுதவரை சிரித்த முகத்தவராக்கி எனக்களித்த சிவமே. அனமுகைத்தான் அறிமுதலோர் துருவி நிற்க எனக்கே அடிமுடிகள் காட்டுவித்தே அடிமை கொண்ட பதியே. இனம் என பேரன்பர் தொழ பொது நடம் செய்யரசே. என்னுடைய சொன்மாலை யாவும் அணிந்தருளே. என்னுடைய சொன்மாலை யாவும் அணிந்தருளே. கங்குலிலே வருந்திய என் வருத்தமெல்லாம் தவிர்த்தே காலையிலே என் உளத்தே கிடைத்த பெரும் களிப்பே. செங்குவளை மாலையோடு மல்லிகை பூமாலை சேர்த்து அணிந்தெந்தனை மணந்த தெய்வ மணவாளா. எங்கும் ஒளிமயமாகி நின்ற நிலை காட்டி என் அகத்தும் புறத்தும் நிறைந்து இலங்கிய மெய்ப்பொருளே. துங்கமுறத் திருப்பொதுவில் திருநடம் செய்யரசே. சொன்மாலை சூட்டுகின்றேன் தோளில் அணிந்தருளே. சொன்மாலை சூட்டுகின்றேன் தோளில் அணிந்தருளே. கரைந்து விடாதென்னுடைய நாவகத்தே இருந்து கனத்த சுவை தருகின்ற கற்கண்டே கனிவாய். விரைந்து வந்து என் துன்பமெல்லாம் தவிர்த்த அருளமுதே. மெய்யருளே மெய்யாகி விளங்குகின்ற விளக்கே. திரைந்த உடல் விரைந்துடனே பொன்னுடம்பேயாகி திகழ்ந்து அழியாதோங்க அருள் சித்தே மெய் சத்தே. வரைந்தென்னை மணம் புரிந்து பொது நடம் செய்யரசே. மகிழ்வொடு நான் புனைந்திடும் சொன்மாலை அணிந்தருளே. மகிழ்வொடு நான் புனைந்திடும் சொன்மாலை அணிந்தருளே. கதிக்கு வழி காட்டுகின்ற கண்ணே என் கண்ணில் கலந்த மணியே, மணியில் கலந்த கதிரொளியே. விதிக்கும் உலகு உயிர்க்குயிராய் விளங்குகின்ற சிவமே. மெய்யுணர்ந்தோர் கையகத்தே விளங்கிய தீங்கனியே.
மதிக்கு மதி கப்புறம் போய் வயங்கு தனி நிலையே மறைமுடியாகம முடிமேல் வயங்கும் இன்ப நிறைவே துதிக்கும் அன்பர் தோழ பொதுவில் நடம் புரியும் அரசே சொன்மாலை சூட்டுகின்றேன் தோளில் அணிந்தருளே சொன்மாலை சூட்டுகின்றேன் தோளில் அணிந்தருளே. அண்ட அளவு எவ்வளவோ அவ்வளவும் அவற்றில் அமைந்த சராசர அளவு எவ்வளவோ அவ்வளவும் கண்டதுவாயாங்கவைகள் தனித்தனியே அகத்தும் காண்புறத்தும் அகப்புறத்தும் புறப்புறத்தும் விளங்க விண்டகு பேரருட்சோதி பெருவெளிக்கு நடுவே விளங்கி ஒரு பெருங்கருணை கொடி நாட்டி அருளாம் தண்டகும் ஓர் தனிச்செங்கோல் நடத்தி மன்றில் நடிக்கும் தனியரசே என் மாலை தாளில் அணிந்தருளே தனியரசே என் மாலை தாளில் அணிந்தருளே. நல்லார் சொல் யோகாந்த பதிகள் பல கோடி நாட்டியதோர் போதாந்த பதிகள் பல கோடி வல்லார் சொல் கலாந்த நிலை பதிகள் பல கோடி வழுத்தும் ஒரு நாதாந்த பதிகள் பல கோடி இல்லார்ந்த வேதாந்த பதிகள் பல கோடி இலங்குகின்ற சித்தாந்த பதிகள் பல கோடி எல்லாம் பேரருட்ஜோதி தனி செங்கோல் நடத்தும் என்னரசே என் மாலை இனிது புனைந்தருளே என்னரசே என் மாலை இனிது புனைந்தருளே.